இந்து எழுச்சி பேரவை ஆரம்பித்து 11ஆம் ஆண்டு தினம் மற்றும் கிருஷ்ண ஜெயந்தி விழா நடைபெற்றது. பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி வெகு சிறப்பாக தின கொண்டாடப்பட்டது. இதில் LP Saravanan மாநில அமைப்பாளர், திருப்பூர் மாவட்ட தலைவர் அவர்கள் தலைமையில் எம். கார்த்திக்குமார் மாவட்ட பொருளாளர், எஸ். சிவா மாவட்ட செயலாளர், பி. வீரகுமார் மாவட்ட இளைஞரணி செயலாளர், பி. பூவரசன் மாவட்ட இளைஞரணி பொதுச் செயலாளர், பி. அஜித் குமார் வடக்கு மாவட்ட இளைஞரணி செயலாளர், அஜித் வடக்கு மாவட்ட செயலாளர், பிரேம்குமார் நகர இளைஞரணி மற்றும் நமது மாவட்ட பொறுப்பாளரும் நகர பொறுப்பாளர்களும் ஊர் பொதுமக்களும் கலந்து கொண்டனர்.
வணக்கம்.
சத்தமா.
வணக்கம். என்னுடைய பெயர் LP Saravanan. இந்திய எழுச்சி பேரவையில் மாநில அமைப்பாளராகவும் திருப்பூர் மாவட்ட தலைவராகவும் இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்திய எழுச்சி பேரவை ஆரம்பித்து 11 வருடங்கள் ஆன நிலையில் இன்றைக்கி வந்து நம்ம கிருஷ்ண ஜெயந்தியும் நம்மளோட இந்திய எழுச்சி பேரவையினுடைய 11ஆம் ஆண்டையும் வெகு சிறப்பாக கொண்டாடும் வகையில் பொதுமக்களுடைய எல்லாத்தையும் கலந்து குழந்தைகளுக்கு இனிப்பு வழங்கி நமது மாவட்ட மாநகர பொறுப்பாளர்கள் அனைவரும் இதில் கலந்துக்கிட்டு இந்த விழாவை வந்து சிறப்பிச்சிருக்காங்க. இந்த விழாவை சிறப்பிச்சதுக்கு எல்லாத்துக்கும் நன்றி.
எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கிறீங்க?
இது ஒரு 5 வருஷமாக நம்ம இந்த கட்சியில் இருக்கோம். 5 வருஷமாக பணியாற்றிட்டு இருக்கோம். மாவட்டத்துலேருந்து இப்போ மாநில அமைப்பாளராகவும் பொறுப்பு வழங்கியிருக்காங்க, கூடுதல் பொறுப்பாக.
இல்லை, தலைமையிலேருந்து எத்தனை இடங்களில் பண்ணிட்டு இருக்கிறாங்க?
தலைமையில் கிட்டத்தட்ட ஒரு 15 மாவட்டங்களில் இன்றைக்கி நடத்தியிருக்காங்க. அதையே நம்மளது ஃபஸ்ட்டு நம்ம தான் ஆரம்பிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் 14 மாவட்டத்துக்குள்ளேயும் ஆரம்பிச்சிட்ருக்காங்க. இப்போது வெகு சிறப்பாக நடந்துகிட்ருக்கு எல்லா பக்கமும்.
சரி.